Welcome to Asiya சமையல். இன்று ஆந்திராகுண்டூர்சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சூப்பர் ஹிட் ரெசிபி. இணையத்தில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இது நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த குறிப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது asiyassamaithuasathalam.
வாங்க கிச்சனுக்கு எல்லா பொருட்களும் தயாராக இருக்குது.
ஆந்திராகுண்டூர்சிக்கன் செய்ய தேவையான பொருட்களை பார்ப்போம். அதுக்கு முதல்ல வறுத்து அரைக்க என்னென்ன தேவைன்னு பார்ப்போம்.
மல்லி 3 தேக்கரண்டி, சீரகம் 1.5 தேக்கரண்டி, மிளகு 1 தேக்கரண்டி, கடுகு அரை தேக்கரண்டி, வெந்தயம் 1/4 தேக்கரண்டி, வத்தல் ஒரு 6 வத்தல், 3 மேஜை கரண்டி தேங்காய். இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். மல்லி போட்டாச்சு 3 தேக்கரண்டி, 1.5 தேக்கரண்டி சீரகம், வெந்தயம் 1/4 தேக்கரண்டி, கடுகு அரை தேக்கரண்டி, மிளகு 1 தேக்கரண்டி போட்டிருக்கேன். அப்புறம் 4 to 6 வத்தல் உங்கள் காரத்திற்கு தேவைக்கு தக்க எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கணும் பொன்முருவலாக. இது வறுபட்ட உடனே நம்ம தேங்காய் சேர்த்து வறுக்க போகிறோம். இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் வறுத்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம தேங்காய் 3 மேஜைக்கரண்டி அதோடு சேர்த்து நல்லா பொன் முருவலாக வறுத்து எடுக்கணும். நல்லா சிம்மில் வச்சு கரியாமல் பக்குவமாக வறுக்கணும். மணம் வந்தவுடனே அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி சின்ன ஜாரில் போட்டு தண்ணி சேர்த்து நல்ல விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு அரை கிலோ டு 3/4 கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் தயாராக வச்சுருக்கோம். நான் இன்றைக்கி 600 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு 5 மேஜை கரண்டி எண்ணெய் சூடு காட்டி அதில் ஒரு 100 கிராம் அளவு பொடியாக நறுக்கிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். அதுக்கு 3 தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, அரை தேக்கரண்டி garam masala, ஏலங்கப்பட்டை கிராம்புத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரம் மசாலா வாடை நல்லா பிடிக்கும்னா ஒரு தேக்கரண்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 150 கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி. தேவைக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்க விடணும். மூடி போட்டால் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ திறந்து பார்க்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வருது.
இப்போ நாம் அரைச்ச மசாலாவும் தயிரும் சேர்க்கணும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சோம்ல, அந்த மசாலா சேர்த்துருக்கேன். தயிர் ஒரு 2 மேஜை கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ தயிரும் மசாலா இந்த வதங்கினது எல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி விடணும். நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் மேலே வரணும். பாருங்கள், எண்ணெய் மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம தயாராக உள்ள சிக்கனை போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன பீஸாக வேணும்னா சின்ன பீஸாக போட்டுக்கலாம். நான் மீடியம் சைஸாக போட்டிருக்கேன். இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா பிரட்டணும். மசாலாவில் கோட் ஆகணும். நாம் ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்தோம். திரும்ப நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இப்போ அந்த சிக்கன் வேகிறதுக்கு அந்த மிக்சி ஜாரை அலசி ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சிக்கனில் தண்ணி ஊறும், அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி மூடி போட்டு 10 to 15 நிமிஷம் சிம்மில் வேக விடுங்க. அல்லது மீடியம் ஃபயரில் கூட வேக வைக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு, வெந்து வருது. இப்போ நறுக்குன மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து அதோடு வேகும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கெட்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஆந்திரா குண்டூர் சிக்கன் தயார். சூப்பராக இருக்கும். இது chapati, parotta, fried rice, biryani, white rice கூட பரிமாறலாம். பார்க்கவே செக்க செவேர்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காரம் உங்கள் விருப்பத்துக்கு தக்க மிளகாய் சேர்த்துக்கோங்க. சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் முயற்சி செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.